பாரு ஐயா.
ஆ
அம்மா, ஏழிலே பாருங்கள் ஐயா, நான் மன கோலத்தை பாருங்க.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து புத்தி வளர்த்த அம்மாவும் அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. நீ எறும்பு அண்டாம தோசை சும்பு சேராம தொட்டு கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆள் காட்டி வேலை பொடிச்சு ஆட்டஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடும் கூடு கொடுச்சு வெள்ள சோறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சிறுட்டொன்று வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேர காணல நாங்கே பதறி நிற்பேன் அம்மா. கொஞ்ச நேர காணல நாங்கே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். என் பிள்ளை கலட்டு நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. நெஞ்சமென்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு. துன்பம் வந்த போதும் அதை துடைத்து இங்கு யாரு? கலங்கும் போது சேரு, தெளியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு அதை திருத்த இங்கு யாரு? இந்த பொண்ணும் மாறிடுமா? வேதனைதான் தீர்ந்திடுமா?
இறைவா,
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே.
என் ராஜா,
மாறி மாறி போகும் இது தேரு போகும் மீதே, வாரி வாரி தூக்கும் இனி யாரு உனக்கு நாதே? பாசமைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் என் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா? என் பழியை தீர்த்திடுமா?
இறைவா,
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு. தலக்கோதும் இளங்காத்து தேதி கொண்டு வரும், மரமாகும் இதையெல்லாம் பாட சொல்லித் தரும்.
ஐயா,
கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே, இருளாதே விடியாது நாளும் இங்கு இல்லை.
இல்லையே
ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழலிக்குதே நிக்குதே, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழலிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி போகையிலே பாத உண்டாகும், நிக்காமே முன்னேறே.
அம்மா, தாயே, இறைவா,
கண்ணோரோ ஏ கண்ணீரே நிக்காமே முன்னேறே.
என் கண்ணீரை யார் துடைப்பது?
அன்பாலே நீ பேசு.
அண்ணா,
கலக்கோதும் இளங்காத்து தேடி கொண்டு வரும், மரமாகும் விதையல் பாடு சொல்லித் தரும். கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே, இருதாதே விடியாது நாளும் இங்கே இல்லை.
தாயே, அழ வேண்டாம் மகனுக்கு என்று ஆறுதல் உரைப்பதற்கு தாய் இல்லை. கலங்க வேண்டாம் கண்ணகி என்று களமெல்லாம் எனக்கு உரைப்பதற்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லாத திக்கற்ற பாவி அணிந்தது. என்ன பாவத்தை செய்தேனோ இந்த பாவிக்கு நிலை இறைவா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமைகளையுமே சுமந்து ஒரு பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறார்கள். நான் என்ன பாவத்தை செய்தேன் அம்மா? கொடியவன் நாட்டின் தளபதி இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறான். பொழுது விடிந்தால் என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லை அம்மா.
போச்சு போச்சு.
மான மரியாதை கௌரவம் வந்து செல்லா போச்சு.
நான் ஏன் பிறந்தேன்?
மயிர புடங்க போறேன். ஏய், என்ன ஏன் அடிக்கிறா?
ஏய் யாராவ வாடா இங்க.
நான் நான் யாரா?
டேய் கருத்தா யாரா?
சொல்றா குடுக்கா.
டேய் முனியா,
லைன்ல வருதுங்க,
பொண்டாட்டி சனியா
யார் பொண்டாட்டி தனியா?
அதுவும் லைன்ல வருது.
வரண்டா வரா. டேய் யாராவ?
தமாஷா
தமாசா.
எப்படி
டேய் யாராவ? கண்ணகிக்கு மேல ஆசைப்பட்டேன்.
ஆமா,
ஆனா கண்ணகிய இந்நாட்டு இளவரசர் மீது ஆசைப்பட்டுட்டா.
உண்மைதாங்க.
மூன்று மாத கருவை சுமந்திருக்கிறார்.
ம்,
எனக்கு கிடைக்காதவே
உலகத்துல யாருக்குமே கிடைக்க கூடாது.
யாருமே கிடைக்க கூடாது. ஆமா,
அதேதான்.
நான் குடிக்காத பாலை வேற யாரும் குடிக்க விட்டதா சரித்திரம் கிடையாது.
நமக்கு ஒரு கண்ணு போனா எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போகணும்.
என் உயிர் போறதுக்காட்டி ஊரே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவன் நானு.
அதானே.
சூப்பரு சூப்பரு.
அப்பேற்பட்ட என்னை அவன் ஏமாத்திட்டாடா.
ஆமாங்க, கூடாது.
இனிமேல் கொண்டு அவன் இருக்கக்கூடாது. மன்னன்
அது ரைட் ஓகே.
சூப்பரா சூப்பரா. ஓகே நின்னு.
சொன்னதை கணக்காச்சுவா.
என்ன சொன்னேப்பா?
ஐயோ
மணி நேரம் சொன்ன ரைட்டு ஓகே என்ன சொன்னாரா?
ஏங்க எல்லாம் சிரிக்க போறாங்க, ரைட் ஓகே. என்ன ஒரு வாரமா சீவு வருது இந்த காதுக்கே காது என்னைக்குனா யூஸ் ஆகும்.
என்னாச்சு? கேட்காத காது ஏன் வச்சுங்கிற? திரும்ப
சொல்லு. ரைட் ஓகே.
ஏய் சொன்னத அடிக்கிற இடமும் தெரியக்கூடாது, ஒதுக்கிற இடமும் தெரியக்கூடாது.
ஆ ஆமாங்க, ஆமா, தடமும் தெரியக்கூடாது.
தெரியாம யாருக்கும் தெரியாம செய்து முடிக்கணும்.
ஆமாங்க,
போக போக தெரியும் பொல்லாத நேரம் என்று
சுத்தி பார்த்தால் தெரியும் சுத்திக்கார.
இந்த கருணாகம் என்று ஞாபகம் கட்ட புறப்பாடு.
காதோடு சொன்னது ஃபாலோ.
ஓ
ஆ ஆ ஓ ஓ பூங்காற்றே
ஏ ராசா கிட்ட என்ன கொண்டு
ஓ
தனியா அவர் இல்லாம உள்ளவாடுது.
பூங்காற்றே ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ தனியா.
என்ன சேலை கையில கொக்கு நடக்கிற மாரி நடக்கிற?
பதுங்கி பதுங்கி போனா தாண்டா எதையுமே பாஞ்சு பிடிக்க முடியும்.
ரைட்டு.
அதனால தாண்டா நான் பதுங்கி பதுங்கி வரேன்.
ஆ அதுக்கிட்டே போறாங்க.
இருந்தாலும் பரவாயில்லை. அழுது கொண்டே போற கண்ணகி போற எங்க போனா காதோர் சொல்லுது புறப்படு.
போறவா வீட்டுக்கு தான் போனோம். Follow me.
கண்ணகி மாறே நான் இருந்தாலும் கண்ணித்தவை மண்ணில் கோர்த்து கொண்டு நான் அம்மா ஆயிர ஜென்மம் நான் எடுத்தாலும் வண்ணப்படராசாவை நான் பார்க்க முடியுமா? அன்னையோ இங்கு எங்கும் இல்லை, காக்கை பிடித்து கையில வைக்க ஆளும் இல்லை, கண்டு காவல் மீறி அவள்
பூங்காற்றே ஏ ராசா கிட்ட கொண்டே நீயும் போ, தனியா இல்லாம நெஞ்ச வாடுதே.
டேய்
அடுத்த ஆள் ஒண்ணே வாங்குறாங்க.
ஏடா பாய் கத்துற? எல்லா தெருவுல தூக்கிறாங்க. ஏடா பாய் கத்துற?
ஏய் ஏய் ஏய்
இவங்க முன்னாடி சேர்ந்து நானும் கத்துறேன் பாயும். எல்லாம் தூங்குறாங்க, பொறுமையா பேசு.
வாங்க வாங்க, எத்தனை வாங்க, போப்பு போப்பு செத்து வாங்க.
ஏய் சுத்தமா புரியலையா?
ஒரு மீடியமா
மினிமா அழுது கொண்டே போகிறாள் கண்ணகி
ஒரு அளவா
சாப்பிட்டா சாப்பிட்டா Water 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 glass
வீட்டுக்கு.
இங்க வரவே இங்க வரவே பிச்சை வாங்கி விளக்கு இங்க வரவே.
glass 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 சூடா சிப்ஸ் சிப்ஸ் சுண்டல
இருங்க இருங்க.
யாரா யாரா?
மூக்களே மூக்களே மூக்களே
நீ பதிலா சேர்த்து கிடையாதுடா.
சாப்பிட்டே.
பதிலா சேர்த்து கிடையாது. நீ வேற மாதிரி.
எப்படி
பலாசுலை
சூப்பர்.
பலாசுலை பலாசலா பலாசலா வேற பலா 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 பலாசலா.
வாய மர்ற மணிவா சொல்ற மாதிரி. ஏய் ஐயா, நம்ம என்ன பலா சொல்ல விக்கிட்டே வந்துக்கிறோம்.
காஞ்சிபுரம் பஸ்
காதோடு சொன்னது ஞாபகம்.
ஞாபகம் இருக்கட்டா? அவ அழுத்துட்டா கடைசி அழியா இருக்கிற வர வர போலாம்.
என்ன மகளிர் குழு அக்கா தங்கச்சினா தெரியல, ஒரு நம்பர் இருக்கிறாங்களே சார்.
இறைவா
எத்தனை வாங்க, எத்தனை வாங்க.
என் மலக்காத்து பார்த்ததில்லையே. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ஒரு காலம் வந்த ஒன்னா சேரும்.
தூங்காதே என் ராசா கிட்ட கொண்டு நீயும் போ தனியா, அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே, அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே.
என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இனி இந்த கண்ணகி நான் பார்க்க கூடாது என்று உரைத்து விட்டார்களே. இறைவா, என்ன பாவத்தை செய்தேனோ இந்த பாவைக்கு இந்த தண்டனை கொடுத்து விட்டாயே ஆண்டவா. எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த கண்ணகிக்கா இந்த நிலை. அம்மா, எனக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு ஆணுக்கும் எந்த ஒரு பெண்ணுக்கும் நேரக்கூடாது அம்மா. நான் பட துயரமும் துன்பமும் வேற எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது அம்மா. ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுதான் பெரியது என்று உரைப்பார்கள். என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா, ஏன் கூட பிறந்த அக்கா தங்கை அண்ணன் தம்பி இருந்திருந்தா எனக்கென்று நீதி கேட்பார்கள். நான் யாரும் இல்லாத பாவை என்று தானே என்னை அடித்து உதைத்து துன்புறுத்தி இப்படியெல்லாம் சித்திரவதை செய்கிறார்கள். கொடியவன் நாட்டின் தளபதி இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். பொழுது விழுந்தால் என்ன நடக்க போகிறது என்றே தெரியவில்லை. உடலா எரிச்சலாக இருக்கிறது, உறக்கமோ வருகிறது. சற்று நேரம் என் கொடுத்து நான் உறங்க வேண்டும் அல்லவா? இறைவா.
ஏய் ஏய்
ஏய்,
ஏய் லைட் போடுறா, ஊர் தெரியாது, வீடு கொளுத்திட்டு போறான்.
ஏய், வீடு வந்து போகுதா?
வந்தா உன்னை கொளுத்திடுறா முதல்ல, உன்னை கொளுத்திடுறா.
வந்துருவேன். போடா லைட்டா.
டேய் ஐயா, நீங்க சொன்ன பிரகாரம் கண்ணகி வீட்டுக்கு தீ வச்சுட்டீங்க, தீக்கார எரிச்சு செத்துட்டா.
உண்மைதானே?
கொளுத்து இந்த புகை இங்க வருது பாரு, கப்ப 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 கப்பன்னு.
பார்த்தனே பார்த்தனே, நானே பார்த்தனே.
நம்ம புத்த சனியை தானே ஓங்கி போச்சு.
அப்படியா?
ஓ
தனிய தொலைஞ்சாலா
அதானே.
என்னங்க
அநாத நாயி எனக்கு மருமகளா வரத்தா?
ஆ.
இப்பதாங்க எனக்கு ஜில்லுன்னு
இருக்காத அப்படின்னு மகாராணி.
அதுதான் எதிர்காத்துல நிக்க கூடாது.
வேண்டா யாரா அவன்?
காத்து நேரம் அடிக்குதா இல்லையா?
அரியா சொல்றாங்க, எங்கடா காத்து ஓடுது அதுக்கு மேல? மகாராணி மன மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
தளபதியாரே,
ஏழப்பட்டவன் இந்த அரண்மனைக்கு மருமகளா?
ம்
என்னாலே நினைச்சு பார்க்க முடியல.
வரவே கூடாது.
ஐயா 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 ஐயா,
நான் உரைத்த வார்த்தை பிரகாரம் செய்து முடித்து விட்டீர்கள்.
முடிஞ்சு போச்சு அவகட்டா.
இங்கு என்ன நடந்தது என்னுடைய மகனுக்கு தெரியவே கூடாது.
சொல்லக்கூடாது.
அவங்ககிட்ட சொல்லு முதல்ல.
யாரும் சொல்லாதீங்க அவனுக்கு.
என்னங்க முக்கியமா இவனுக்கு சொல்லு, இவன் தான் வாட்டு வாங்கிங்க உழையிடுவாங்க.
யாரு வாட்டு வாயா?
ஆமா.
யாருக்கு வாட்டு வாயா?
டேய் ஓட்ட வாடா.
எங்க வாட்ட வாயா?
ஆமா, வேற என்ன?
நான் வளருவேன். ஐயா தோக்கிறியா? நான் குச்சாதான் வளருவேன்.
ஏய்
அட பாரு, தண்ணி சாப்பிட சொல்லுடியா?
அட பாவி.
ஆ ஆ நாளைக்கு நீ வாங்கி தரியா?
இந்த ஒரு நாளைக்கு தண்ணி சாப்பிடாத, நாளைக்கு உன் செலவுல நானே வாங்கி தரேன்.
ஆ ஆ என் செலவுலயே வாங்கி.
பரவாயில்ல பரவாயில்ல.
புறப்படு.
ஆஹா, என்னுடைய தாய் தந்தை சென்றிருக்கிறார்கள். கண்ணை உடைத்தனாரே கண்ணையோ திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பார். அப்படி தெரிவித்துள்ள ஆடிப்படைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிற வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறேன்.